நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த தொடர்படியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீயப்பதியான சிவ நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நாம் இப்போ பார்த்துருக்கிற நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் பெரிய திருமொழி முடித்து, அடுத்தது நாச்சியார் திருமொழி முடித்து, பெருமாள் திருமொழி முடித்து, திருச்சந்த விருத்தம் முடித்து, இப்போது திருப்பாவை இந்த மார்கழி மாதம்ங்கிறதுனால நம்ம இதற்கு முன்னாடி திருப்பாவை பல விஷயங்களை அனுபவிச்சிருக்கோம். 2-3 வருடங்களுக்கு முன்னாடியும் வெவ்வேறு விதமாக திருப்பாவை வெவ்வேறு பேர் வெவ்வேறு விதமாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ ராமாயண மகாபாரதம் திரும்ப திரும்ப கேட்குறோம் சுவாமி. எவ்வளோ தூரம் கேட்டாலும் அதனுடைய தத்துவார்த்தங்கள் புதுசாக கேட்குற மாதிரி இருக்குது, புதுசாக பேசுகிற மாதிரி இருக்குது. அது அதனுடைய விசேஷம். அதே மாதிரி திருப்பாவை எத்தனை தூரம் கேட்டாலும் அதனுடைய விசேஷம் வேறு மாதிரி. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், இந்த வருஷம் இந்த திருப்பாவையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் என்னுடைய யூடியூப்லேயும் போட்டுருக்கேன். Vengadam TV அப்படிங்கிற யூடியூப்லேயும் டெய்லி ஒவ்வொரு திருப்பாவையினுடைய பாசுரங்கள் அதனுடைய விளக்கங்களும் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 18வது பாசுரம், உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே. இன்னைக்கு இந்த வருஷம் நாம் பார்க்குறது என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆண்டாளினுடைய பக்தி, தமிழினுடைய அழகு, தமிழை வளர்த்தவர்கள். நான் ஒவ்வொருலையும் சொல்லுவேன், தமிழை வளர்த்தவர்கள் அப்படின்னா நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்த புருஷர்கள் தான். 18 சித்தர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் தான். அதுலேயும் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வளர்க்காத மாதிரி, ஏன்னா இப்போ சித்த புருஷர்கள் வளர்த்தையாவது சிலது வந்து நமக்கு தெரியாது. என்ன கொண்டு வந்தான் ஒரு கொண்டி தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டோடை தாண்டி, இது பார்க்குறது சிம்பிளாக இருக்குது. 4-6 மாதமாய் குழைவன வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, சித்தருடைய பாட்டு. ஆனால் நமக்கு எதாவது புரியுறதா? பல அர்த்தங்கள் உள்ளே இருக்கிறது. அதே மாதிரி தான் ஆழ்வார்கள், நாயன்மார்கள். நாயன்மார்கள் மட்டுமில்லை, சைவ சித்தாந்தத்தை வளர்த்தவர்கள், வைணவ சித்தாந்தம் சைவ சித்தாந்தம் பக்தியை பெருக்கிறவர்கள் எல்லாமே தமிழை வளர்த்தவர்கள் தான். நீங்கள் வேணால் பாருங்கள், தமிழை வளர்த்தவர்கள் தான் பக்தியை பெருக்கினார்கள், பக்தியை பெருக்கிறவர்கள் தான் தமிழை வளர்த்தார்கள். பக்தியால் தான் தமிழ் வளர்ந்தது. அதில் முக்கியமாக இம்பார்ட்டன்ஸாக ஆண்டாளுடைய பக்தி அதை எப்படி தமிழை வளர்த்துருக்கா. ஏன்னா பெரியாழ்வாருடைய பிள்ளைத்தமிழ் தான் முதல் முதல்ல இலக்கியத்திலேயே நம்ம பிள்ளைத்தமிழ் பாடினது பெரியாழ்வார் தான் முதல்ல. அதுக்கடுத்து நீ பல பிள்ளைத்தமிழ்கள் வந்துடுத்து. அந்த மாதிரி ஆண்டாளுடைய பக்தியில் அவளுடைய தமிழினுடைய அழகு, அதை நம்ம சாதாரணமாக இந்த பாசுரத்தினுடைய அர்த்த விசேஷம் பார்க்கலாம். அதற்கடுத்தது சில ஸ்பெஷல் அர்த்தங்கள், இந்த பெரியவாச்சான் பிள்ளை மாதிரி இருக்கவா அர்த்த விசேஷங்கள் சொல்லியிருக்கக்கூடியவா, அந்த விசேஷம் நம்ம அதிகமாக இந்த வருஷம் பார்க்க போகிறதில்லை. அது 2-3 வருடங்களாக பார்த்தோம். இந்த வருடம் சிம்பிளாக அந்த அந்த ஃபிலசாபிக்கல் திங்கிங்னு ஒரு 2 லைன் 3 லைன் பார்த்துட்டு ஆண்டாளுடைய தமிழினுடைய அழகு விஸ்தாரமாக பார்ப்போம். பாசுரத்தை பார்க்கலாம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். நப்பின்னாய்க்கு நந்தகோபாலன் மருமகளே அப்படிங்கிறார். அவள் என்ன சொல்றார்? கந்தம் கமழும் குழலி, அவர் கந்தம் கமழக்கூடிய குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான். நம்ம கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்துன்னு ஆரம்பித்தோம். அதற்கு முன்னாடியே ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஒவ்வொரு விதமான பறவைகள் சப்திக்கக்கூடியது. காத்தால 4 மணிக்கு என்ன பறவை சப்திக்கும், 5 மணிக்கு என்ன சப்திக்கும், 6 மணிக்கு என்ன சப்திக்கும்னு பார்த்துட்டு இருந்தோம். இந்த பாசுரத்தை நம்ம பார்க்க போகிறது என்ன? வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவை. எதற்காக நம்ம பண்ணணும்? மகிழ்ந்து இருக்கணும் சுவாமி, சந்தோஷமாக இருக்கணும், அதற்காகத்தான். அதற்கு என்ன பண்ணணும்? நீ ஓப்பன் மைண்டடாக இருக்கு, கதவை திறந்து வை. என்ன கதவை திற காற்று வரும் அப்படின்னு இல்லை, நீ கதவை திறந்து வைப்ப, அப்போ தான் உனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும், உள்ளே வர முடியும், வெளில போக முடியும். ஸோ நான் உள்ளே வர்றதுக்கு நீ கதவை திற. என்ன வரணும், என்னென்ன பண்ணணும் இருக்குது? நீ உன்னுடைய மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப அப்படியே வெறும் அப்படியே பொதுக்குன்னு வந்து நீ கதவை திறக்காத, சிம்பிளாக அப்படி ஒரு சந்தோஷத்தோட வா, வளைய சத்தம் பண்ணிகிட்டே வா, கூட 2-3 பேரோட வா. நம்ம போன பாசுரத்திலேயே பார்த்துருப்போம். ஆண்டாள் சொன்னால் அம்பரமே தண்ணீரே சோறை அரைஞ்சியுமா இல்லை, நாயகனா என்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே தூயோமாய் வந்தோம் அப்படின்னா, தூயோமாய் வந்தேன்னு ஒருமையில் சொல்லலை, வந்தோம் அப்படின்னு பன்மையில் சொல்கிறா. அதே மாதிரி தான் சொல்கிறா. நீ என்ன பண்ண, நீ வர செய்யும் உன் மைத்துனன் பேர்பாடு செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் அப்படிங்கிறார். சாதாரணமாக இந்த உந்து மதகளிட்டிருந்த மதநீர் ஒழுகக்கூடிய யானை உடையவன், போரிலே ஒருவருக்கும் பின்னிடாத தோல்வியை விளைவை உடையவனுமான நந்தகோபன், அவனுடைய மருமகள், நந்தகோபனுடைய மருமகளே. அதாவது நந்தகோபன் படையெடுத்து போனான்னு சில ராஜாதி ராஜர்கள் இங்கே இருக்கா இல்லையா, தசரதன் சொல்லுவா இல்லையா, தசரதன் வந்து 10 திக்கும் வென்றவன். இந்திரனுக்கே சமயத்தில் டவுட் வந்துடுத்துன்னா எங்கேயா இந்திரன் தானே தோத்துற போகிறோம் அப்படிங்கிற சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணுவானா, தசரதனை போட்டு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவானா. 10 திக்கும் தேரை ஓட்டினவன். அதனால் தசரதன் 10 பக்கம் தேரை ஓட்டினவன், மேலே கீழையும் சேர்த்து 8 திக்கும் மேலேயும் கீழையும் சேர்த்து. அந்த மாதிரி நந்தகோபன் என்ன மதகளிற்றன், மதநீர் பெருக்கக்கூடிய யானை அப்படின்னா எப்படிப்பட்ட வலிமையுடைய யானை அப்படின்னு அர்த்தம். சாதாரணமாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த யானையை உடையவனும் போரிலே ஒருவருக்கும் பின்னிடாதவன், ஓடாத தோல்வலியும், பின்னிட்டு ஓடாத தோல்வலியும், புறங்காலிட்டு புறமுதுகு காட்டாதவன் அப்படின்னு இருக்கக்கூடியவன், தோல் வலிமையுடைய நந்தகோபாலன் அவனுடைய மருமகளே நப்பின்னை பிராட்டியே. அவள் எப்படிப்பட்டவள்? கந்தம் கமழும் குழலி, நறுமணம் வீசக்கூடிய கூந்தலை உடையவள். நம்ம இதில் தமிழில் என்ன ஆயிடுச்சுன்னா, நாற்றம் அப்படின்னாலே இப்போ வர வர துர்நாற்றம்னு ஆயிடுத்து இல்லையா? நாற்றம்னா வாசனை, துர்நாற்றம்னா தான் கெட்ட வாசனை. ஆனால் இப்போ நாற்றம்னு சொன்னாலே என்ன சொல்லிடுறோம், ஐயோ நாற்றமா அப்படின்னு சொல்கிறா. அப்படி அர்த்தம் கிடையாது அது இல்லையா? நம்ம அர்த்தத்தை மாற்றிட்டோம், பல அர்த்தங்கள் மாற்றிட்டோம். அமர்க்களம் அப்படின்னா இப்போ என்ன, அப்படி அந்த ஃபங்க்ஷன் ரொம்ப அமர்க்களமாக இருந்ததுப்பா அப்படிங்கிற. அமர்க்களம்னா என்ன? அமர்கள்னா அமரர்கள், இறந்தவர்கள் இருக்கக்கூடிய களம், போர்க்களம், இறந்த பின் சொல்லக்கூடியதுக்கு அமர்க்களம்னு பேர். அதை நம்ம எப்படி ஆக்கிட்டோம்? அமர்க்களமாக இருந்தது, ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது அப்படின்னு தமிழில் சொல்கிறோம் இல்லையா, ஃபண்டாஸ்டிக்னு. அதுக்கு இங்கிலீஷோட அமர்க்களம்னு ஆக்கிட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லை இது. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கதவை திறவாய். கடைனா கதவைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கடை திறவாய் என்ன, கடைனா அந்த ஷாப்புன்னு அர்த்தம் கிடையாது. கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன. என்ன பண்ணுறது? வந்து எங்கும் எல்லா புறத்திலும் கோழி அழைக்கிறது, கோழி வந்து கூவுகின்றது. குறுக்கத்தி கொடியாலாகிய பந்தலின் மேல் இருக்கக்கூடியது கோழி அழைத்தனகான். மாதவி பந்தல் அப்படின்னா மாதவி பொன்மையினால் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி மாதவி பந்தல் அப்படின்னா அது குறுக்கத்தி கொடி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. எப்படி அப்படியே பின்னி பிணைந்திருக்கும் அந்த கொடி, அந்த மாதிரி அந்த அப்படியே பந்தல்னா நிழல் விழாது, சூரியனுடைய வெளிச்சம் உள்ளே விழாது, அதை மட்டும் புரிஞ்சுக்குவோம். அப்படிப்பட்ட கொடியாலாகிய பந்தலின் மேலே குயில் கூட்டங்கள் வந்து உட்கார்ந்துருக்குமா. குயில் கூட்டங்கள் வந்து பல முறை முதல்ல என்ன சொன்னால், அங்கே ஒரு 2-3 பாசுரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். முதல்ல கீசு கீசன்றிருக்கும் ஆனைச்சாத்தன் குருவின்னு சொன்னார். அதற்கடுத்தது ஒரு பாசுரத்தில் என்ன பார்த்தோம்? நோற்று சுவர்க்கம் பூய்கின்ற அம்மனாய் மாற்றம் தாராதோ வாசல் துறவாய்தார் போற்ற பறைதரும் புண்ணியனும் தீலமேற்கணும் மணிக்கரவும் தாழ்திரவாய் கீழ்வானம் வெள்ளன்று எருமைச் சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து நின்றோம் அப்படின்னு. கீழ்வானம் வெள்ளன்று எருமைச் சிறுவீடு மேயக்கூடியது. அடுத்தது அடுத்த ஸ்டெப்பு இப்போ என்னது? குயில். அதாவது இந்த கீச்சு கீச்சென்றிருக்கும் ஆனைச்சாத்தன் கலந்துலேயே அந்த இரட்டை வால் குருவியினுடைய விசேஷத்தை சொல்லச்சே நம்ம டீட்டெயிலாக பார்த்துருப்போம் அதை. அதாவது ஒரு 3 மணிக்கு ஒரு குயில் கூவும். நம்ம சுவர்கோழி சுவர்கோழின்னுவா.
அந்த சுவர்கோழி என்ன பண்ணும், மிட் நைட் முடிகிறது இல்லையா, அதாவது 12 to 3ன்னு மிட் நைட்டு, அந்த முடிஞ்ச உடனே அந்த சுவர்கோழி கத்தும். அது ஸோ மிட் நைட்டு முடிஞ்சு போச்சு, அர்த்தராத்திரி அப்படின்வாங்க, பாதி ராத்திரி அர்த்தம். அந்த மிட் நைட்டு முடிஞ்சு போச்சு. அதற்கு அடுத்து சுவர்கோழி முதல்ல கத்தக்கூடிய சுவர்கோழி மெதுவாக சவுண்டு விடும், இருக்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. அதற்கு அடுத்தது ஆனைச்சாத்தன் குருவி, இரட்டை வால் குருவின்னு சொல்கிறது. அந்த குருவி 3:30லேருந்து 4 மணிக்குள்ள சப்திக்கும். அதற்கு அடுத்தது வேற ஒரு பறவை சப்திக்கும், அதை பார்த்தோம். இதற்கு அடுத்தது கோழி கூவும். இந்த கோழி எப்போ கூவும்? கோழியும் சேவலும் தனக்கு இடை தன்னுடைய பெட்டையாக இருந்தால் அது வேண்டும் என்று கூவக்கூடியது, சேவல் கூவக்கூடியது. இது ஆகவே கோழி இங்கே சொன்னாலே சேவல்னு எடுத்துக்கலாம். அந்த அருணோதயத்தின் போது கூட கூவக்கூடியது. அருணோதயம் முடிந்தவுடனே சூரியோதயத்திற்கு முன்னாடி கூவக்கூடியது என்ன? குயில். குயில் கூவும். ஒவ்வொரு பறவையும் எப்படி கூவும், இப்படி இந்த பறவையை சொல்லக்கூடிய விசேஷங்கள், பறவையை பற்றி சொல்லக்கூடியவர்கள் இதை ரொம்ப விசேஷமாக சொல்லுவார்கள். இதை பற்றி கண்ணனோடு விளையாடுவதற்காக, எதற்காக? பந்தார் விரலி, கண்ணனோடு விளையாடுவதற்காக பந்தல் பல்கால் பந்தல் மேல் குயிலினங்கள் கூவினகான் வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சிற வளைவலிப்ப உனது கணவனுடைய புகழை பாடும்படியாக, சிறப்பு பொருந்திய வளைகள் கை வளைகள் குலுங்கும்படியாக செந்தாமரை போன்ற மென்மையான உன்னுடைய மலர் கரங்களால் கதவை திறப்பாயாக அப்படின்னு சாதிக்கிறார் ஆண்டாள். இது சாதாரணமாக நம்ம சொல்லக்கூடிய அர்த்த விசேஷம். இதில் சிறப்பு பொருளாக, அதாவது கொஞ்சம் பிலசாபிக்கல் திங்கிங் இருக்கிறதாக நம்ம பார்ப்போம். அதை பார்த்துட்டு டீட்டெயிலிங் பார்ப்போம். வாயிற்காப்பு முதல்ல புருஷாக்காரமாக கதவை, அதாவது தகவுரை அப்படின்னு பார்த்தோம். கண்ணனை வந்து முதல்ல பாசுரத்தில் வாயில் காப்போனே கோயில் காப்போனே அப்படின்னு எழுப்பினார். இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறார்? கிருஷ்ணாவதாரத்தின் சேர நப்பின்னை பிராட்டியை எழுப்புறார். இதில் இந்த பாசுரத்தில் நப்பின்னை பிறந்திலிருந்து தன்னுடைய இருப்பை காட்டிலும் புத்தகத்தில் புக்ககத்தில் அவள் வந்து சேர்ந்தாள்ல, அப்படி தன்னுடைய மாமனார் மாமியார்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சம்பந்தத்தை சொல்லி நந்தகோபாலனுடைய மருமகளே அப்படின்னு சாதிக்கிறார் என்று சொல்றார். அடுத்தது பந்தார் விரலி, கண்ணனோடு பந்து அடித்தவனை தோற்கடித்து அவனை ஒரு கையாலும் பந்தை ஒரு கையாலும் அணைத்து கிடப்பது போலும் கந்தம் கமழும் குழலி என்றதால் மூக்கும், பேர்பாட என்றதால் நாவும். அதாவது ஒன்று முதல்ல கந்தம் கமழும் குழலி அப்படிங்கிற ஒரு கந்தம்னா நாசி, அதாவது மனத்தை உணர்வது. என்ன சொல்ல வரா தெரியுமா சுவாமி? மெய் வாய் கண் மூக்கு செவி பஞ்ச இந்திரியங்களும் பகவானை அடைவதற்கான வழிகளை சொல்லித்தரார் சுவாமி. அதை தான் சொல்கிறா. கந்தம் கமழும் அப்படின்னு சொல்கிற போது மூக்காலும், அதாவது அவனை தோற்கடித்து கண்ணனோட பந்து விளையாடச்சே கைகள், அடுத்தது கந்தம் கமலம்னு சொல்லச்சே நாசித்வாரம் மூக்கு. அடுத்தது வாயால் பேர் பாடும்போது வாய், வளையொலிப்ப கரங்கள், வந்து திறவாய் அப்படின்னு செவி, வளை ஒலிக்கிறது எதை கேட்கறது? நம்ம செவிகள் கேட்கறதுனால செவி. அடுத்தது திறவாய் அப்படிங்கிறதே ஓப்பன் மைண்டட். ஓப்பன் அப்படின்னா கண் திறத்தல் இல்லையா? ஸோ மெய், வாய், கண், மூக்கு, செவி இவை அனைத்தும் தமக்குரிய புலன்களை அனைத்தையும் அனுபவிக்க செய்ய வேண்டியவராய் இரே அப்படின்னு சொல்கிறாளாம். இதில் அடுத்தது இதற்கு ஒரு சின்ன டீட்டெயிலிங் மட்டும் சொல்லிருக்கா. அந்த சின்ன டீட்டெயிலிங் பார்த்துட்டு போகலாம். எம்பெருமானார் பிச்சை எடுப்பதற்காக திருப்பாவை சேவித்து கொண்டு பெரிய நம்பி திருமாளிகை அடைய நம்பியின் மகளான அத்துழாய், அந்த அத்துழாய் என்ன திருக்காப்பு நீக்கி இப்பாட்டு வர அத்துழாயை பிராட்டியாகவே அனுசரித்து ஈடுபட்டார் எம்பெருமானார் அப்படின்னு சொல்லுவார். அத்துழாயை ஒரு பகவானுடைய தாயார் ஸ்வரூபமாகவே நினைத்து ஈடுபட்டார். இந்த பாட்டை மனசுக்குள்ள நினைச்சிட்டு பாடினார். ஆகவே இப்பாசுரம் எம்பெருமானாருக்கு மிக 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 உகந்த பாசுரமாக இரே ஆயிடுத்தன்றோ அப்படின்னு சொல்றார். திருக்கோட்டியூர் சென்று உடையவரை பாசுரத்தை அனுசந்திக்க எம்பெருமானாருக்கு இது அடுத்த லெவலில் உடையவர் என்ன பண்ணாரா, திருக்கோட்டியூர் போச்சு இந்த பாசுரத்தை அனுபவிக்காராம். அங்கே திருக்கோட்டியூர் நம்பி தேவகி பிராட்டியார் வந்து கதவை திறக்க உடையவர் உடனே நமஸ்காரம் பண்றார். விழுந்து சேவிக்கிறார். அஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி சேவித்து நமஸ்காரம் பண்றார் அப்படின்னு சொல்லுவார். இந்த குயில் கூவுறது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, குயில் அப்படிங்கிறது எப்பயுமே நம்ம இந்த ஒரு பெரிய தத்துவார்த்தத்தை சொல்லிட்டு சுப்பிரமணிய பாரதியார் இருந்தார் இல்லையா, அந்த பாரதியாருடைய இதை வச்சு குயில் பாட்டு அப்படின்னு ஒரு குயில் பாட்டு அப்படிங்கிறதே ஆச்சாரிய தத்துவம் தான். குயில் அப்படிங்கிறது ஆச்சாரியத்துவத்தை சொல்லக்கூடியது. அதற்கடுத்து விரிக்கக்கூடிய மயில் வந்து தொகை விரித்து ஆடக்கூடியது அப்படின்னா அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு. குயில்னாலே ஆச்சாரிய தத்துவம் தான். குயிலை நாங்கள் கூ விடுகின்றோம். அடுத்தது செந்தாமரை கை அப்படின்னு ஆசைப்படக்கூடிய கை, அவனை உகக்கும் கை, ஆசைப்படக்கூடிய கை, அணிகளை அணிந்து கொள்ளும் கை, அவனை உகக்கும் கை அப்படின்னா என்ன அர்த்தம்? கை அப்படின்னா பகவானுடைய சிந்தனை. மாசுச அப்படின்னு எழுதி வச்சிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பகவானுடைய இதில் என்னென்னா, நான் இருக்கேன் காப்பாற்றுறேன். பகவான் கடைசியில் என்ன சொல்றார்? சர்வதர்மான் பரித்திஜே மாமேகம் சரணம் விரஜ, என்ன நீ வந்து சரணம் அடை, நான் உன்னை காப்பாற்றுகிறேன். மாம் ஏகம் சரணம் விரஜ என்ன அப்படின்னு சொல்றது அஞ்சேல் என்று சொல்லக்கூடியது அஞ்சல் என்ற கை. சீரார் வளையொலிப்ப அப்படின்னா வளை ஏற அடுக்கி திறப்புக்கால் அங்கன் உண்ணாது அவனும் நாங்களும் நடையை கண்டு மகிழ வேண்டும் என்று கை என்பது ஞானக்கை என்று நம்மாழ்வார் சாதிக்கிறாராம். கையை என்ன சொல்றார்? ஞானக்கை அப்படின்னு. வளையொலிப்ப அப்படின்னா ரகசியார்த்தங்கள் பிரகாசிக்கிறதே, ரகசியார்த்தங்களை பிரகாசிப்பதா இருப்பதற்காக வளை ஒலித்தல் அப்படின்னா வளை அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் ஒலிக்கக்கூடியது அல்ல.
அதனை பிரகாசிப்பதற்காக செய்வது யார் செய்வது? நம்முடைய ஆச்சாரியன். அதைத்தான் சொல்றார். என்ன சொல்றார் இங்கே? குயில்கள் வந்து கூவினகான் அப்படின்னு சொல்றார். இப்படி குயில்கள் கூவி நம்முடைய அதாவது ஓடாத இருக்கக்கூடிய தோல் வலிகள் நமக்கு உடம்பெல்லாம் அப்படியே சந்தர்ப்பத்தில் இந்த சம்சார சாகரத்தை விழுந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடம்பு அப்படியே உட்காந்துருவோம். அப்பா என்னடாப்பா கார்த்தால ஏந்ததுலேருந்து ஓடி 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 அப்பா போரும்பா, பணம் சேர்க்கணும் பணம் சேர்க்கணும் பணம் சேர்க்கணும் பணம் சேர்க்கறது எவ்வளோ நாள் என்னத்தை ஓடுவேன். முதல்ல ஞானம் படிப்பு, அம்மா விரட்டு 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 விரட்டுன்னு படித்தேன். படித்து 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 ஓரளவுக்கு நான் படித்து எப்பா போகிறோம் படிப்பெல்லாம் போகிறோம், இனிமேல் வந்தாச்சு, ஸ்கூல் முடித்தாச்சு, காலேஜ் முடித்தாச்சுன்னு வெளியில் வந்தால் அடுத்தது என்ன? அடுத்த வாழ்க்கையின் ஓட்டம் அதிகமாக இருக்குது. பணம் சேர்க்கணும். பணம் சேர்க்கணும்னா என்ன? பொருள்கள் சேர்க்கணும். பொருள்கள் சேர்க்கணும்னா கணவனும் மனைவியை சேர்க்கணும், குழந்தைகள் பெறணும், அதானே பொருள்கள். பொருட்செல்வம், கல்வி செல்வம், செவிச்செல்வம், அனைத்து செல்வங்களையும் சேர்க்கணும். குழந்தை செல்வம், குழந்தை செல்வம் சேர்த்தாச்சுன்னா அதற்காக வீடு கட்டணும், அதற்காக பாடுபடணும். இதையெல்லாம் முடித்து நான் எப்படாப்பா உட்கார்றது? நப்பின்னாய் மகளே கந்தம் கமழும் குழலி கடை தருவாய். என்னுடைய பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, பஞ்ச இந்திரியங்களும் எதுக்கு போயிடுறது? இதற்கே போயிடுறதே சுவாமி. இப்படியே ஓடா உழைச்சி தேஞ்சு போயிட்டேனே சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் என்னது, மேலே எங்கே பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் அப்படிங்கிறார். பல கால்கள் அப்படின்னா குயிலுக்கு ரெண்டு கால் தான், பல கால் இருக்குமான்னு அர்த்தம் கிடையாது. பல குயில்கள் ஒரே சப்தம் செய்விக்கின்றது அப்படின்னு அர்த்தம். எப்போ ஆச்சாரியன்கிட்ட போச்சே பல சிஷ்யர்கள் கூடவே இருப்பார், எல்லாரும் சேர்ந்து மேலே வருவார். அந்த ஆச்சாரிய தத்துவம் நமக்கு சொல்லிக் கொடுப்பது அனைத்தையும் சேர்ந்து மேலே கொண்டு வரக்கூடியது. சரணாகதி தத்துவத்தை சொல்லக்கூடியது, பரத்தை சொல்லக்கூடியது, வியூகத்தை சொல்லக்கூடியது, அர்ச்சத்தை சொல்லக்கூடியது, அவதாரத்தை சொல்லக்கூடியது. இவை அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக மைத்துனன் பேர்பாட மேலே கீழே எல்லாத்தையும் சேர்த்து சீரார் வளையொலிப்ப சவுண்ட் வெறுமை இல்லாமல் அதை மற்றவர்களுக்கும் தெரியும்படியாக செய்வது. சீரார் வளையொலிப்ப என்ன, மற்றவர்களுக்கும் தெரியும்படியாக செய்வது. வந்து பி ஓப்பன், எல்லாம் வந்து திறவாய் மகிழ்ந்து அப்படின்னு சாதிக்கிறார். இதனுடைய தமிழினுடைய அழகு கொஞ்சம் பார்ப்போம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன், மதநீர் சிந்தும் யானைகள் புருமுது காட்டாத தோல்வலியன் அப்படின்னா, நாம் வந்து அகைன் ஒரு பாசுரம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னு நினைக்கிறேன். கற்க கசடர நிற்க இப்போ இந்த காலத்தில் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் சுவாமி, எவ்வளோ படித்தாலும் சரிதான், அப்டேட்டிங் த நாலேஜ்னு ஒன்று சொல்லுவார். நான் C plus C முடித்தேன் அப்படின்னா C+ படி, C+ படிச்சியா அடுத்து ஜாவா படி, ஜாவா முடிச்சிட்டியா விபி படி, வி முடிச்சிட்டியா வேறு ஏதாவது படி, இப்படியே நீ ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தால் கூட நான் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு விட்டுற முடியாது. 10 வருஷம் கழிச்சு எல்லாமே மாறிடும். நீ அதே லெவலில் இருந்தேன்னா ஸ்கூலில் 10வதுக்கு அடுத்தது 9வது ஆகிடும், 8வது ஆகிடும், 7வது ஆகிடும், கீழே வந்துடுவேன். You have to update yourself. அதுதான் இவர் சொல்கிறார், நீ பின்னாடி திரும்பி பார்க்காம உன்னை நீ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். தோல் வலியன் உன்னை நீ ஸ்திரப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டிய, ஓடாத தோல் வலியன்னா ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சொல்லான் என்றான் வாசியான் என்றான் நடுமரம் நெடுமரம் அப்படின்னு சொல்றாலே அப்படின்னா நீ நிற்கவே கூடாது. சுவாமி வாழ்க்கை பூரா ஓடிட்டு தான் சுவாமி இருக்கேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த மாதிரி அடுத்தது வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். இந்த கோழி அழைக்கச்சு எங்கும் கோழி சுற்றி வரும். அகைன் அதே பிரின்சிபிள் தான். ஒரு இடத்துல மட்டுமில்லை, உன்னை சுற்றி வரம் இருக்கக்கூடியது அனைத்தும் என்ன அழைத்தன எல்லாம் கூட்டிகிட்டே இருக்கும். உனக்கு தெரியறதான்னு தெரியல. நமக்கு அந்த அறிவு புத்தி நமக்கு இருக்கணும், ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். இப்போ அதாவது சந்தைன்னு சொல்லுவோம், அந்த காலத்தில் பார்த்துருப்பேன் நீங்கள், இந்த காலத்துலேயே அது இருக்குது. ஒரு பெரிய மாலில் போனேன்னு வச்சுக்கோங்க, மாலில் எல்லா பக்கத்துலேயும் எல்லா விதமான பொருள்களும் இருக்கும். அந்த காலத்தில் சந்தை இருந்தது. சந்தைக்கு போனோம்னா சந்தைக்கு இங்கே உள்ள நுழையச்சு ஆற்றுல ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பா, அல்லது கூடவே வரவா ஒரு சில விஷயம் சொல்லிட்டு வருவா, இதை வாங்கணும் இதை வாங்கணும் 2-3 விஷயங்கள்னு. நமக்கு என்ன சந்தையில் இருக்கிற பொருள் அத்தனையும் நமக்கு கண்டுபடுமா? படும். அத்தனையும் சப்தங்கள் காதுக்கு கேட்கும். ஆனாலும் நமக்கு என்ன, இந்த குழந்தைய அழைச்சின்னு போனால் குழந்தைக்கு தெரியும், அது டர் டர்னு எங்கேயோ ஒருத்தன் பலூன் அந்த சத்தம் போடுவான். இந்த குழந்தை கேட்கும், அப்பா பலூன் அப்படின்னு. மொத்தம் எல்லா சத்தமும் இருக்குல்ல, அவ்வளவு சத்தமும் மறைஞ்சிரும், அந்த சத்தம் மட்டும் அதுக்கு கேட்கும். அதே மாதிரி நம்ம சந்தைக்கு ஒரு பொருள் வாங்க போகிறோம், அதுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த பொருள் மேலே மட்டும் ஞாபகம் இருக்கும். அந்த பொருள் நமக்கு எங்கே இருக்குது, அந்த சப்தம் வந்த உடனே அதை நோக்கி காதுகள் போகும், அதை நோக்கி மனம் செல்லும். எல்லாம் மறந்துடும், மனம் அதை நோக்கி போகும். இப்போ என்ன வந்து எங்கும் கோழி அழைத்தனங்க, எல்லா பக்கத்திலிருந்தும் நான்கா விதமான பக்கத்திலிருந்தும் உனக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கும். ஆனாலும் நீ என்ன வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். மாதவி உயரமான இடத்துல, எது உயரமான இடத்துல என்னது அப்படின்னா ஞானம். ஞானம் என்ற ஆச்சாரியன், ஆச்சாரியனுடைய அறிவு, ஆச்சாரியனுடைய சிந்தனை, ஆச்சாரியனுடைய போதனை நமக்கு இருந்தால் அந்த குயில் வந்து கூவித்துன்னா என்ன, பந்தார் கூவினகான் பந்தார் விரலில் மைத்துனன் வேறுபாடு சிந்தா வரக்கையால் சீரா வளையெழுப்பு எல்லாரும் உன்னை அரவணைச்சு அழைச்சின்னு போவா. ஆச்சாரியனுடைய அந்த தத்துவம் சரணாகதி நீ பண்ணிட்டீங்கன்னா உனக்கு எங்கேருந்து மேலே போகச்சே என்ன நமக்கு வேலை என்னென்ன இருக்குது, ரிஷிகள் முனிகள் எல்லாரும் கூப்பிடுறாங்களாம். பல்கால் குயிலினங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீ, அதாவது அது அகைன் ஸ்டெப் எப்படி சுவாமி அப்படின்னா, இந்த தியானம் பண்ணுறவாளுக்கு தெரியும். இப்போ நிறைய யோகாபியாசம்னு சொல்லிட்டு இருக்கா. எது எதற்கெல்லாம் அது அதுக்குன்னு யோகாபியாசம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கா இந்த யோகா பண்ணு, தலை வலிக்கா இந்த யோகா பண்ணு, இடுப்பு வலிக்கா பேக் பெயினா இந்த யோகா பண்ணு, இதை பண்ணு இதை பண்ணுன்னு தனித்தனியாக சொல்கிறாங்க. இங்கே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி போன பாசுரத்தை நான் சொன்ன மாதிரி கீழே இருந்து மணிபூரகம் சுவாதிஷ்டானம் இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஞானத்தை நீங்கள் மேலே எடுத்துன்னு வரச்சே என்ன ஆகும், பல்கால் குயிலனங்கள் கோவினகான் அப்படியே அந்த வைப்ரேஷன் உங்களை வந்து சேரும். அது எப்படி சுவாமி வைப்ரேஷன் எப்படி டச் பண்ண முடியும்? இப்போ நாம் செல்ஃபோன் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? செல்ஃபோனில் பல்கால் குயிலினங்கள்ன்ற மாதிரி நம்ம எக்கச்சக்கமான ஒரு 250 300 நம்பர் வச்சுருக்கோம். உலகத்தில் எவ்வளோ நம்பர் இருக்குது? கணக்கில்லாத நம்பர் இருக்குது. அந்த கனெக்டிவிட்டி இங்கேருந்து ஒரு ஆஸ்திரேலியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ நம்ம பண்ணணும் அப்படின்னா இது என்ன பண்ணும்? எல்லா வேவ்லெங்க்த்தையும் ஆராய்ஞ்சிட்டு கடைசியில் எந்த நம்பருக்கு 001 650 எந்த நம்பரை நம்ம கனெக்ட் பண்ணுறோமோ அந்த நம்பருக்கு போய் அங்கே பிடிக்கும். செல்ஃபோன் பண்ணுறதா இல்லையா? கரெக்டாக அந்த நம்பருக்கு போய் பிடிச்ச உடனே மற்ற எல்லாம் பல்கால் எல்லா கோயிலும் கூவின்னு இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஞானம், நம்ம கையில் வச்சிருக்கிற செல்ஃபோன் எதை மட்டும் நாம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ, எதை நோக்கி பிரயோகப்படுத்துகிறோமோ அதை நோக்கி அது செல்லும். அதை நோக்கி சென்று அதை அச்சீவ் பண்ணும். உன் மைத்துனர் பேர்பாட அப்படியே இழுத்துன்னு வரும். செந்தா மறைக்கையால் சேரார் வளையொலிப்ப வந்து திறவாய், எல்லாத்தையும் சேர்த்து உன்னை அழைச்சிட்டு போகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல இந்த ஒரு சின்ன உதாரணத்தை குறிச்சுட்டு அதை மட்டும் பார்ப்போம். ராமன் விஸ்வாமித்திரனை அழைச்சிட்டு போகிறார். அது தயரதனுக்கே கண்ணை மறைச்சு கொடுத்தான். வசிஷ்டர் தான் அப்படி ஒரு கோடி காட்டுறார். விஸ்வாமித்திரர் உள்ள வரார் சுவாமி. விஸ்வாமித்திரர் என்னவா வரார்? அவர் ராஜ ரிஷி. ராஜாவா வராரா ரிஷியா வராரா? விஸ்வாமித்திரருக்கு ஒரு பெரிய ஆக கூடி எல்லா இடத்துலையும் சங்கடம் அவருக்கு. இந்த ராமாயணத்தில் நம்ம நாராயணியம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நம்ம இந்த ஆன்லைனில் பிரவச்சனம் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த 5 வருஷம் பிரவச்சனத்தை முதல்ல ஆரம்பித்தது ராமாயணம் தான், கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் இந்த தசரதனை சந்திக்கிறதுக்காக விஸ்வாமித்திரர் உள்ளே வர்றார். தசரதனை சந்திக்கிறதுக்காக விஸ்வாமித்திரர் வர்றார். திரும்பி ஜனகனை ரெண்டே ரெண்டு பேர் தானே முடிச்சு போடுறதே வேறு 2 பேருக்கும் தான். ஜனகனை சந்திக்கிறதுக்காக உள்ளே போகிறார். இப்போ ராஜாவா போகிறாரா ரிஷியா போகிறாரா?
தோணும் இல்லையா? இவர் உள்ள வரச்ச ராஜாவாக வர்றார். ஏன்னா அவருக்கு பூர்வீகம் வந்து ராஜா தான், இப்போ ரிஷி ஆகிட்டார். இவர் எங்கேயுமே கை நீட்டி போய் பழக்கமே இல்லை. அது ஹரிச்சந்திரனாக இருந்தாலும் தான் வச்சதுதான் சட்டம், இல்லை திரிசங்குவாக இருந்தாலும் தான் சொல்கிறதான் சட்டம்னு சட்டம் பயின்றவர் அவர். ராஜாவாக உள்ளவர். ராஜா உள்ள வந்து தசரதன்ட்ட கேட்கிறார், உன் பசங்களை கொடு அப்படின்னு. அந்த பக்கத்தில் வசிஷ்டர் உட்காந்து எப்படி நமுட்டு சிரிப்பு சிரிக்கிறாராம். நீ ராஜாவை நினச்சேன்னா அவன் உன்னை விட ராஜா, அவன் எப்படிப்பட்ட ராஜா, அவன் கொடுத்துருவானா அப்படின்னு. இவருக்கு அடுத்த க்ஷணம் சொல்கிறது என்ன தோன்றது, நாம் வந்து ராஜாவாக இங்கே வந்தோம்னா வேலைக்கு ஆகாது, பசங்களை அழிச்சின்னு போகணும், பல விஷயங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய லைனே இருக்குது. நாம் இங்கே வந்தது அழிச்சின்னு போனோம்னா காரியம் ஆகணும்னா நாம் என்ன சுவாமி பண்ணுவோம்? காரியம் ஆகணும்னா தலையில் குட்டு வைப்போமா, காலை பிடிப்போமா? நேச்சுரலாக சாதாரணமாக சொல்லணும்னா. அதனால் நீ ஒரு ரிஷியாக அவங்ககிட்ட கேளு, உன் பையனை கொடுன்னு பிக்ஷையெடு அப்படின்னு கண்ணை காட்டுறார் விஸ்வாமித்திரருக்கு வசிஷ்டர். அவன் உடனே ராஜா தோரணையிலேருந்து ரிஷி ஆயிடுறார். ரிஷியாகி உன்னுடைய தந்திடுதி அப்படின்னு கேட்கிறார். யார்? உன்னுடைய குழந்தை ஒருத்தனை கரிய செம்மல் அவனை எனக்கு தந்திடுதி அப்படின்னு தசரதன்ட்ட இவர் சொல்கிறார். அவன் எதுக்கு தெரியுமா வந்திருக்கார்? பையனை அழிச்சுன்னு போகிறதுக்கு வந்திருக்கார். ஏன்னா அங்கேயும் தசரதன்ட்ட உண்மையை சொல்லலை, வசிஷ்டருக்கு தெரியும் எதற்காக விஸ்வாமித்திரர் வந்திருக்காருன்னு. கடைசியில் அந்த காரியம் முடியணுங்கிறதுக்காக வந்திருக்காருன்னு வசிஷ்டர் சொல்லலை. பையனை அனுப்பு, நிறைய ஞானம் பசங்களுக்கு ஆச்சாரியரானது சொல்லிக் கொடுப்பார் அப்படின்னு இப்படி கேட்குறார். இப்படி ஒரு பார்வை பார்க்குறார் தசரதன் வசிஷ்டர். அப்போ நீர் ஆச்சாரியனாக இருந்தாரே சொல்லிக் கொடுக்கலையா அப்படின்னு. அதுக்கு வசிஷ்டர் சொல்கிறார், ஞானம்ங்கிறது பல விதத்திலேருந்து வரும். பல்கால் குயிலினங்கள் கோவினகான், பல இடத்துலேருந்து ஞானம் வரணும். ஆச்சாரியன் ஒரு ஆச்சாரியன் ஒவ்வொரு விதத்தில் ஒருத்தர் சாமர்த்தியமாக இருப்பார். முதல்ல ஒரு சின்ன இது சொன்னோம் இல்லையா, பல கேட்ச் பண்ணுறதுன்னு, அந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் கேட்ச் பண்ணிக்கணும்னு இவனை அனுப்பிச்சு வைக்கின்றார். அவர் அழிச்சிட்டு போகிறார். அழிச்சிட்டு போனோடனே தாடையை கொல்லுன்றார். ஐயோ பொண்ணாச்சே நான் கொல்லலாமான்னு கேட்குறார். பரவாயில்ல கொல்லு அப்படின்றார். ஆச்சாரியன் சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக முதல்ல தாடகை வதம் பண்ணுறார். தாடகை வதம் பண்ணி சுபாகு வதம் பண்ண உடனே தப்பிச்சு ஓடுறான். இவர் சுபாகு 3 பேரும் தானே இவர் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா விஸ்வாமித்திரர். அப்போ என்ன பண்ணுவார்? மாரீச்சனையும் கொல்லு அப்படின்னு தான் சொல்லிருக்கணும். அவருக்கு அவசரம் இங்கே இல்லை சுவாமி, அவருக்கு வேறு இடத்துல அவசரம். அதனால் கிளம்பி போயிட்டார் விஸ்வாமித்திரர். அந்த இடத்துல கிளம்பி போய் அது பெரிய இதில் கடைசியில் கல்யாணம் ஆறுது, ராமனுக்கும் சீதைக்கும் கல்யாணம் ஆறுது. அதாவது அந்த இடத்திற்கு தசரதனை கூட்டின்னு வர்றார். அந்த வரைக்கும் விஸ்வாமித்திரர் அழைச்சின்னு போகிறது ஒரு மாதிரி ஆயிட்டாராம்.
ஒரு ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியன் எதற்கு அழைச்சிட்டு போகிறான், எதை செய்ய போகிறான்ங்கிறது அவனுக்கு தெரியும். அதற்காக நீ வந்து கவலைப்படாதே. அது ஒரு பெரிய தத்துவம். அதை தான் சொல்கிறார். பல்கால் குவிலனங்கள் குவினகான் பந்தார் விரலியும் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பு வந்து திறவாய். நீ வந்து கதவை திறந்து விடு, உன்னுடைய கதவை திறந்தாயானால் உனக்கு வந்து ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தை முடிக்கிற. அடுத்த பாசுரம் மிகவும் அற்புதமான பாசுரங்களில் ஒன்று, குத்து விளக்கரிய. இதுதான் அடுத்தது. இப்போ நம்ம ஓப்பன் மைண்டுன்னு சொன்னோமே, அடுத்தது லைட்டிங் அப்படிங்கிறத சொல்ல வர ஆண்டாள். அதை அடுத்ததில் பார்ப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.